Pudukottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே கோட்டைப்பட்டினம் கிழக்கு கடற்கரை சாலையில் ம.ஜ.க மாநில செயலாளர் தமிமுன் அன்சாரி தலைமையில் டெல்லியில் போராடும் விவசாயிகளுக்கு ஆதரவாக சாலை மறியல் போராட்டம் நடத்தினார். கிழக்கு கடற்கரை சாலையில் கோட்டைப்பட்டினம் கடை வீதியில் டிராக்டருடன் ம.ஜ.க மாநில செயலாளர் தமிமுன் அன்சாரி தலைமையில் pudukottai மாவட்ட செயலாளர் முபாரக் அலி முன்னிலையில் மாவட்ட துணைச் செயலாளர் சையது அபு தாஹீர் மற்றும் 50க்கும் மேற்பட்ட கட்சியினர் கலந்து கொண்டு டிராக்டருடன் டெல்லியில் போராடும் விவசாயிகளை மோடி அரசு சித்திரவதை செய்வதாகவும் உடனடியாக அதை நிறுத்தி விவசாயிகள் வைக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்றும், இல்லை என்றால் நாங்கள் நாடு தழுவிய போராட்டம் நடத்துவோம் என்று கூறினர்.
டெல்லியில் போராடும்,
டெல்லியில் போராடும்
விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள், மத்திய அரசு, மத்திய அரசு,
விவசாயிகளுக்கு வாழ்த்துக்கள். மத்திய அரசு, மத்திய அரசு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு. எதிர்ப்போம், எதிர்ப்போம்.
விவசாயிகளை அடிமைகளாக்கும்,
விவசாயிகளை அடிமையாக்கும்
சட்டங்களை எதிர்ப்போம்,
சட்டங்களை எதிர்ப்போம்,
எதிர்ப்போம், எதிர்ப்போம், கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு,
எதிர்ப்போம். மோடியே. கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு
தரகு வேலை பார்க்காதே,
தரகு வேலை பார்க்காதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்க.